வணக்கம் நேயர்களே. காலம் பிரபஞ்சம் என்ற இரு நண்பர்கள் மாகபாராதமும் ஞான பொக்கிஷங்களும் என்ற தலைப்பில் மகாபாரதத்தின் இரு கோணங்கள் பற்றி கூறத் தொடங்கினார்கள். தூய்மை சக்தியை ஆன்மீகத்திற்காக பின்பற்றும் போது கிடைக்கும் நன்மைகள் பற்றியும், இச்சாமித்ரியு என்ற வரத்தை பெற்ற போதும் பீஷ்மர் அடைந்த துன்பங்களுக்கான காரணங்களையும் முதலாவது அங்கத்தில் கூறினார். சம்பூர்ண நிலையை அடைய தேவையான பிற தெய்வீக அம்சங்கள் பற்றி கூற இரண்டாவது அங்கத்தை தொடங்கினர். கங்காதேவி என்ற கதாபாத்திரம் மூலம் கர்மவினை, பிறப்பு, இறப்பு பற்றிய விடயங்களை விளக்கினார்கள். ஆத்ம ஞானம் என்றால் தான் அழியக்கூடிய உடல் என்ற கூட்டினுள் குடிக்கொண்டிருக்கும் ஒரு உயிர் சக்தி, ஜீவ ஒளி என்ற புரிந்துணர்வு வேண்டும் என்று உணர வைத்தார்கள். பாண்டவர் கௌரவர் பிறப்பை பற்றி கூற மூன்றாவது அங்கம் தொடங்கியது. குந்தி தேவியும் மாத்திரியும் மந்திரத்தை உச்சரித்து பாண்டவர்களை பெற்றதையும், கலியுகத்தில் உள்ள செயற்கை கருவூட்டல் முறை போன்று வியாச முனிவர் கௌரவர்கள் பிறப்பிற்கு விதை போட்டார் என்பதும் ஆச்சரியமூட்டியது. நான்காவது அங்கத்தில் ஐவரை திருமணம் செய்த திரௌபதி எவ்வாறு தேவியின் அம்சமாக வழிபடப்படுகின்றாள் என்ற தகவல் வியப்பை ஏற்படுத்தியது. நம்பிக்கை என்பது எந்த சூழ்நிலையிலும் நம் மீதும் கடவுள் மீதும் இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டோம். பாண்டவர்கள் கானகத்திற்கு செல்வதை பற்றி கூற ஐந்தாவது அங்கத்தை தொடங்கப் போகின்றார்கள். வாருங்கள் நேயர்களே, கேட்போமா?
பாண்டவர்கள் கானகத்திற்கு ஒற்றுமையுடன் ஒன்றாகவே சென்றார்கள். ஒருவரின் தவற்றை மன்னித்து ஒன்றாக வாழ்வது பாராட்டுக்குரியது. இக்கதையில் பாண்டவர்களின் சகோதர பாசம் மற்றும் மன்னிக்கும் மனப்பான்மை அவர்களை இறுதி வரைக்கும் ஒற்றுமையுடன் ஒன்றாக நிற்க செய்தது. பாண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்த போதும் அவை அனைத்தையும் ஒரு ஆலமரத்தை போல் தாங்கி நின்று வெற்றியடைந்தார்கள். இப்போது நான் கேட்ட ஒரு கதை என் நினைவுக்கு வருகிறது. அனைத்தையும் தாங்கி நிற்கும் ஆலமரம் என்ற ஒரு சிறுகதை என் நினைவுக்கு வருகிறது. ஆனந்தபூர் என்ற விசித்திரமான கிராமத்தில் விஸ்வா என்ற பெயரில் ஒரு கம்பீரமான ஆலமரம் இருந்தது. அது பிரம்மாண்டமானது மட்டுமின்றி அனைத்தையும் தாங்கி நிற்கும் திறன் உடையதாகவும் பரந்து விரிந்ததாகவும் காணப்பட்டது. விஸ்வா எண்ணற்ற புயல்கள் வறட்சிகளை தாங்கிக் கொண்டதுடன் கிராமத்தினர் பல முறை அதை வெட்ட முயற்சித்தும் அனைத்தையும் தாங்கி நின்றது. அதன் வேர்கள் பூமியில் மிக உறுதியாக பற்றி பரவியிருந்தது. அதன் கிளைகள் நிழலையும் வசதியையும் தேடி வந்தவர்களுக்கு நிழல் வழங்கியது. கிராமத்தினர் எப்போதுமே அது இருக்கும் என்ற எண்ணத்தில் விஸ்வாவை அலட்சியப்படுத்தினர்.
ஆனால் அந்த வருடம் ஆனந்தபூரை கடுமையான வறட்சி தாக்கியது. ஆறுகள் வறண்டன, நிலங்கள் வறண்ட நிலப்பரப்புகள் ஆகின. கிராமத்தினர் விறகுக்காக மரங்களை வெட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டனர். அப்போது விஸ்வா அவர்களது இலக்கானது. பலரும் இந்த கடினமான நேரத்தை கடந்து செல்வதற்கு தேவையான விறகு விஸ்வாவை வெட்டினால்தான் கிடைக்கும் என நம்பினர். வேறு வழி இல்லாமல் விஸ்வாவை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டத் தொடங்கினர். கிராமத்தில் கூர்மையான புத்தியும் அன்பான இதயமும் கொண்ட ரவி என்ற சிறுவன் இருந்தான். அவன் அடிக்கடி விஸ்வாவின் நிழலில் அமர்வான். அப்போதெல்லாம் ஒரு புதுவிதமான அமைதி சக்தியை தன்னுள் உணர்வான். ஒரு நாள் பெரியவர்கள் ஆலமரத்தை வெட்ட திட்டமிட்டு இருப்பதை கேள்வியுற்றான். மன சோர்வுடன் விஸ்வாவிடம் சென்று உரையாடினான். ஓ வலிமை மிக்க விஸ்வா, உன்னை வெட்ட இங்குள்ள மக்கள் திட்டமிட்டு இருக்கின்றார்கள். இப்போது நாம் என்ன செய்வது? விஸ்வா அதன் ஆழமான அதிரக்கூடிய குரலில் பதில் அளித்தது. அன்பே ரவி, கவலைப்படாதே குழந்தாய். நான் பல இன்னல்களை எதிர்கொண்டு அனைத்தையும் தாங்கி நிற்பவன். எனது சக்தி எனது வேர்களாகும். அவை மிக உறுதியாக என்னை தாங்கி பிடித்துக் கொண்டுள்ளன. எனது வேர்கள் பூமியின் ஆழத்திலிருந்து வருகின்றது. அதனால் என்னை யாராலும் இலகுவாக அழிக்க முடியாது. என்னை போன்று நீயும் உனக்குள் இருக்கும் அகசக்தியை கண்டறிய வேண்டும். கடினமான நேரத்தில் உன் அகசக்தி உனக்கு பேருதவியாக இருக்கும் என கூறியது. விஸ்வாவின் வார்த்தைகளால் உற்சாகமடைந்த ரவி விஸ்வாவிற்காக போராட முடிவு செய்தான். கிராமத்தினரிடம் சென்று ஆலமரம் அவர்களுக்கு என்னவெல்லாம் நன்மை செய்தது என்று நினைவூட்டினான். சுட்டெரிக்கும் வெயிலில் விஸ்வா எமக்கு நிழல் தந்தது, தூய காற்றை எமக்கு தந்தது, இனிய மெல்லிசை பாடும் பறவைகளுக்கு கூடுகட்ட இடமளித்து உதவியது, அதன் வேர்கள் மண்ணில் பற்றி பறந்து மண்ணிருப்பை தடுத்தது என எல்லாவற்றையும் எடுத்துரைத்தான். ஆனால் ரவி எவ்வளவோ முயற்சித்தும் கிராமத்தினர் அதை ஏற்பதாக இல்லை. அவர்கள் தாம் உயிர் வாழ இதுவே ஒரே வழி என்று நம்பி சிறிய கிளைகளை வெட்ட ஆரம்பித்தனர். ரவி ஆதரவற்றவனாக உணர்ந்தான். யோசித்தான், என்ன செய்வது? அப்போது அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. ஏன் நான் கிராமத்து தலைவரிடம் சென்று உதவி கேட்கக்கூடாது? நேர்மை மற்றும் நியாயத்திற்கு புகழ்பெற்ற கிராமத்து தலைவர் தர்மேந்திராவிடம் சென்று உதவி கேட்பதே இதை தடுக்க ஒரே வழி என உணர்ந்தான். அவரிடம் சென்றான். தலைவரே, எமது விஸ்வாவை காப்பாற்ற உதவி செய்யுங்கள். அது நம்முடன் பல காலங்களாக இருக்கின்றது. இப்பொழுது விறகுக்காக அதை வெட்ட ஆரம்பித்துள்ளனர். விஸ்வாவை காப்பாற்ற ஏதும் வழி இருக்கின்றதா என ரவி அவரிடம் கேட்டான். தர்மேந்திரா ரவியின் பேரார்வத்தை கண்டு ஏதாவது செய்ய வேண்டும் என சிந்தித்தார். பிறகு அவர் கிராமத்தினரை ஒன்று கூட செய்து ஒரு திட்டத்தை பரிந்துரைத்தார். விஸ்வா நமக்கு சுத்தமான காற்று மற்றும் நிழல் தந்ததை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதை வெட்டுவதற்கு பதிலாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வேறு ஒரு தீர்வை கண்டறிய வேண்டும். இதற்காக நம்மிடம் உள்ளவற்றை நம்மிடையே பகிர்ந்து சிக்கனமாக பயன்படுத்திக் கொள்வோம். இதன் மூலம் இந்த வறட்சி காலத்தில் ஆலமரத்தை அழிக்காமல் நாம் உயிர் வாழ முடியும் என்றார். கிராமத்தினர் தர்மேந்திராவின் அறிவுபூர்வமான வார்த்தைகளை மக்கள் ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் விஸ்வாவை வெட்டுவதை நிறுத்தி ஒருவருக்கொருவர் உதவி செய்து உணவு மற்றும் நீரை பகிர்ந்து கொண்டனர். மேலும் அவர்கள் ஒன்று சேர்ந்து ஆலமரத்திற்கு அருகில் ஒரு தோட்டத்தை உருவாக்கி குறைந்த நீரை பயன்படுத்தி காய்கறிகளையும் பயிரிட்டனர். காலம் கடந்தது. மழை பெய்தது. ஆனந்தபூர் மக்களுக்கு மகிழ்ச்சியை திரும்ப கொண்டு வந்தது. கிராம மக்கள் மகிழ்ந்தனர். ஒற்றுமையின் மதிப்பையும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விஸ்வா போன்ற மரங்களின் முக்கியத்துவத்தையும் உணர்ந்தனர். விஸ்வா சந்தோஷமாக அனைத்தையும் தாங்கி பெருமையுடன் நின்றது. அதன் கிளைகள் மீண்டும் நிழலையும் தூய காற்றையும் அந்த கிராமத்து மக்களுக்காக வழங்கியது. அதன் வேர்கள் பூமியில் ஆழமாக நங்கூரமிட்டன. வருடங்கள் சென்றது. ரவி வளர்ந்து பெரியவனானான். ஆனந்தபூரின் மரியாதைக்குரிய தலைவராகி எப்போதும் இயற்கையுடன் நல்லிணக்கம் கொள்வது மற்றும் மனிதர்களின் அகசக்தி ஒற்றுமையாக வாழ்வது என ஒரு விழிப்புணர்வை கிராம மக்களிடையே உருவாக்கினான். விஸ்வாவின் கதையை அடிக்கடி இளைய தலைமுறையினருக்கு கூறி மனமகிழ்ந்தான். இன்னல்கள் வரும்போது அதை எதிர்கொண்டு அனைத்தையும் தாங்கி உறுதியாக வாழும் பாடத்தை மக்களுக்கு கற்பித்தான்.
ஆம், பாண்டவர்களின் சிறப்பான குணம் ஒற்றுமை, பொறுமை மற்றும் ஆலமரத்தைப் போன்று எதையும் தாங்கும் இதயமாகும். இன்றைய கலியுகத்தில் பல குடும்பங்கள் ஒற்றுமையின்றி பிரிந்து வாழ்கின்றார்கள். அதற்கு முக்கியமான காரணம் தான் என்ற அகந்தை மற்றும் பிடிவாத குணம் ஆகும். குடும்பத்தில் தலை தூக்கும் பிரச்சனைகளை எதிர்மறையாகவே சிந்தித்து ஒருவருக்கு ஒருவர் சண்டை போட்டு பிரிந்து விடுகிறார்கள். அதனால்தான் இந்த கலியுகத்தில் ஆன்மீக ஞானமானது மிக மிக அவசியம். ஒத்துழைப்பை பற்றி ராஜயோக படிப்பில் என்ன கூறுகிறார்கள் என்றால்,
ஒத்துழைப்பு நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இந்த ஒத்துழைக்கும் பழக்கம் நம்மிடம் இருந்தால் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து செயல்பட முடியும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என பெரியவர்கள் கூறுவார்கள். உதாரணமாக நமது கைகளை எடுத்துக்கொள்வோம். பாருங்கள், ஒரு கை ஐந்து விரல்களின் ஒத்துழைப்பின் மூலம் இணைந்து செயல்படுகிறது. இருப்பினும் அவை ஒவ்வொரு விரலும் மற்றொன்றிலிருந்து முற்றிலுமாக வேறுபட்டது. அவை அனைத்தும் விரல்களாக இருந்த போதும் அவற்றின் அளவு பருமனில் வேறுபாட்டை கொண்டுள்ளது. ஒவ்வொரு விரலும் அதன் நிலையில் குறிப்பிட்ட இடத்தில் இருப்பதற்கு வேறுபட்ட முக்கிய காரணங்களை கொண்டுள்ளன. அவை ஒவ்வொன்றும் அதற்கே உரிய தனிப்பட்ட செயல்களை எதிர்த்து அவர்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை ஏற்க விரும்பாமல் ஒத்துழைக்க மறுக்கிறது என்றால் நிலைமை எவ்வாறு இருக்கும் என கற்பனை செய்து பாருங்கள். இது கேட்பதற்கு நகைச்சுவையாக இருந்தாலும் உலகம் எதிர்கொள்ளும் ஒற்றுமையின்மை இதிலிருந்து வேறுபட்டதல்ல. குடும்பங்கள் விரும்புவது, உள்ளூர் சமூக அமைப்புகள் தங்களுக்கு இடையே கொண்டு வர விரும்புவது, நாடுகள் எல்லையை கடந்தும் தங்களுக்கு இடையே கொண்டு வர விரும்புவது இந்த ஒற்றுமையே. நாம் அகங்காரத்தை கொண்டிராமல் உண்மையான நிலையை புரிந்து செயல்படும் போது ஒற்றுமையாக இருப்பது சாத்தியமே. பூமியில் வாழும் ஒவ்வொருவரும் நடிகர்களே. அவர்களுக்கென தனித்தனி பாகங்கள் உள்ளன. ஒவ்வொரு பாகமும் தனித்துவம் வாய்ந்ததும் சிறப்பு இயல்புகளை கொண்டதும் ஆகும். இதை புரிந்து கொண்டு அன்புடனும் ஒத்துழைப்புடனும் செயல்படும் போது ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியும்.
ஒவ்வொரு ஆத்மாவும் அதன் இயல்பான உண்மை நிலைக்கு திரும்பும் போது தமது உள்ளார்ந்த அன்பை அனுபவம் செய்து சக்தியை பெறும். அன்பின் சக்தியை விட வேறு எந்த சக்தியும் சிறந்தது இல்லை. அன்பு இருந்தால் அகங்காரத்தை அகற்றி அனைவரும் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். மேலும் நம்மிடையே உள்ள வேறுபாடுகளை ஏற்றுக்கொள்ளவும் மற்றவர்களை பாராட்டவும் முடியும். அத்துடன் ஒவ்வொருடைய பங்களிப்பிற்கும் மரியாதை கொடுப்போம். தியானம் என்பது குழுவாக இணைந்து செயல்படும் போது அனைவருக்குள்ளும் அனைத்து நிலைகளிலும் ஒரு ஒற்றுமையை கொண்டு வரும் வழிமுறையாகும். இது இலகுவாக ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளவும் அனைவருடனும் அன்புடன் செயல்படவும் உதவுகின்றது. தியானம் என்பது கடினமான செயல் அல்ல. நாம் அனைவரும் எதிர்மறையாக சிந்திப்பதை நிறுத்தி நேர்மறையாக, அதாவது சரியான வழியில் சிந்திப்பதாகும். இதற்கு ஒவ்வொரு நாளும் காலையில் எமது அன்றாட செயல்களை செய்ய தொடங்குவதற்கு முன் சில நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும். அன்பு, அமைதி மற்றும் நல்லிணக்கம் கொண்ட பரம சக்தியாகிய ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா சிவனுடன் எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பதை கற்றுக்கொள்வதால் அடையும் நன்மைகள் அளவிட முடியாதவை. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்ளவும் சக்திகளை பெற்றுக்கொள்ளவும் உரிமை உள்ளது. மேலும் ஒரு உன்னதமான உயர்ந்த வாழ்க்கை வாழ இது வாய்ப்பளிக்கின்றது. இது ஒவ்வொரு மனித ஆத்மாவும் அவர்களுக்குள் ஒற்றுமையை கொண்டு வர உதவுகின்றது. தமக்குள்ளே இணக்கத்தை கொண்டுள்ள ஒரு ஆத்மா எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒற்றுமையை கொண்டு வர முடியும். நமது உலகில் இது போன்ற ஒற்றுமை உணர்வு உள்ள ஆத்மாக்கள் இருந்தால் என்னதான் சாத்தியம் இல்லை?
ஆன்மீக ஞானத்தில் ஒத்துழைப்பை பற்றி நன்றாக விளக்கியுள்ளார்கள். நல்லது, இப்போது கதைக்கு வருவோம். பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது வனத்தில் பல முனிவர்களை சந்தித்தனர். அவர்களின் ஆசீர்வாதங்களையும் பெற்றனர். அதில் தௌமியர் முனிவர் யுதிஷ்டிரனுக்கு சூரிய மந்திரத்தை உபதேசித்தார். யுதிஷ்டிரனும் சிரத்தையோடு அதை ஜபித்து சூரிய பகவானின் ஆசீர்வாதத்தை பெற்றார். பதினான்காம் ஆண்டில் பாண்டவர்கள் அவர்களின் ராஜ்யத்தை திரும்பப் பெறுவார்கள் என்றும் கூறினார். மேலும் சூரிய பகவான் யுதிஷ்டிரனுக்கு அல்ல அல்ல குறையாத அச்சய பாத்திரத்தையும் அருளினார்.
ஆம், பாண்டவர்கள் வனத்தில் வசிக்கும்போது எடுக்க எடுக்க குறையாமல் வழங்கும் அட்சய பாத்திரத்தை கொண்டு அவர்களின் இல்லத்திற்கு வரும் அனைவருக்கும் உணவு அளித்து தாங்களும் சாப்பிட்டு வனத்தில் ஒன்றாக நாட்களை கழித்தனர். அவர்களின் வன வாழ்க்கை ஒரு தவ வாழ்க்கையாகவே இருந்தது. அரண்மனையின் சுகபோக வாழ்க்கையிலிருந்து பாண்டவர்கள் வனத்தில் திரௌபதியுடன் சாதாரண துறவியைப் போன்றே வாழ்ந்தார்கள். அவர்களின் சகோதர ஒற்றுமையினால் எளிமையான வாழ்க்கையை மிக சுலபமாக ஏற்றுக்கொண்டார்கள்.
வியாச முனிவர் வனத்தில் பாண்டவர்களை சந்தித்தார். பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு யுத்தம் நடக்கப் போவதாக தனது ஞான திருஷ்டியில் அறிந்ததாக கூறினார். பாண்டவர்கள் வனவாச காலத்தில் தங்களை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு புலனடக்கம் மிகவும் அவசியம் என்றும் கூறினார். புலன்களை அடக்கி ஆள்பவனே புவனத்தை ஆள முடியும் என்றார் வியாசர். மேலும் வியாசர் யுதிஷ்டிரனுக்கு புலன்களை அடக்கி ஆளும் மந்திரத்தையும் உபதேசித்தார். யுதிஷ்டிரன் அம்மந்திரத்தை மற்ற சகோதரர்களுக்கும் உபதேசித்தார்.
ஆம், முக்கியமாக அர்ஜுனன் வில்வித்தையில் நன்கு தேர்ச்சி பெற்றதால் யுதிஷ்டிரன் அவனை இமயமலைக்குச் சென்று சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்து பாசுபதாஸ்திரத்தை பெற வேண்டும் என்றான். யுதிஷ்டிரன் கூறியபடியே அர்ஜுனனும் இமயமலைக்குச் சென்று கடும் தவம் புரிந்தான். இதை அறிந்த துரியோதனன் முகாசுரன் என்னும் அசுரனை அனுப்பி அர்ஜுனனின் தவத்தை கலைக்கும்படி கூறினான். அப்பொழுது சிவபெருமான் வேடன் வேடத்தில் வந்து அசுரனை அழித்தார். பிறகு சிவபெருமான் அர்ஜுனனை சோதித்த பிறகு அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரத்தை அருளி ஆசிர்வதித்தார்.
நண்பரே, சிவபெருமான் ஏன் அர்ஜுனனை சோதிக்க வேண்டும்? அவர்தான் கடும் தவம் செய்தாரே.
நன்றாக கேட்டாய். ஒருவர் அடைய விரும்பும் பொருளுக்கு அவர் தகுதி வாய்ந்தவரா என்று அறிவதற்கு இறைவனாகப்பட்டவன் சோதித்து பார்ப்பதில் தவறு ஒன்றுமில்லையே.
அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து பெற விரும்பியதோ மிகவும் சக்தி வாய்ந்த பாசுபதாஸ்திரம். அதை எளிதாக அடைந்துவிட்டால் அதன் மதிப்பு குறைந்து விடாதா? சோதனை என்பது ஒருவரின் அகசக்தியை மேலும் பலப்படுத்துகிறது என்றே கூறலாம். ஒருவர் எதற்காக தவம் செய்கிறார் என்பது மிக முக்கியம். அதாவது எதை அடைய விரும்புகிறார், அவரின் நோக்கம் என்ன, அதன் அடிப்படையில் அதன் பலன் இருக்கும். இறைவனும் அதையே அருளுகிறார்.
இராமாயண காலத்திலிருந்தே மனதை கட்டுப்படுத்தி தவம் செய்வதும் பல சக்திகளையும் சித்திகளையும் அடைவது ஒரு கலையாகவே நடந்து வருகிறது. இவை ஆன்மீக பாதையில் உள்ளதுதானே?
நீர் என்ன கூறுகிறாய்? ஆன்மீக பாதையில் உள்ளதா? இதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். மனிதர்களின் அறியாமை உமக்கும் வந்துவிட்டதா?
ஏன் இப்படி கூறுகிறீர்கள்? ஆன்மீகத்தில்தானே மனதை கட்டுப்படுத்தி தவம் செய்கிறார்கள்.
ஆம், ஆனால் மனதை கட்டுப்படுத்தி தவம் செய்தால் அது ஆன்மீகமாகிவிடுமா? ஆன்மீகம் என்றால் ஆன்மாவை அறிவது, இறைவனை நேசிப்பது, நன்னெறியில் நடந்து இறைவனை அறிவது. இதை முழுமையாக அறியாமலே மனிதர்கள் ஒரு தனிப்பட்ட சக்தியை அல்லது தனிப்பட்ட பொருளை அடைவதற்கு தவம் மேற்கொள்கிறார்கள். உண்மையில் இறைவன் என்றாலே அன்பின் திருவுருவம், அருளுபவர். இதனாலே அன்பே சிவம் என்கிறார்கள். ஒருவர் இறை அன்பில் மூழ்கிவிட்டால் அவரின் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் தேவைப்படும் நேரத்தில் வந்து சேர்ந்துவிடும். இந்த பூ உலகில் இறை அன்புக்கு ஈடாக ஒன்றுமே இல்லை. ஆனால் என்ன செய்வது? இந்த கலியுகத்தில் இறை அன்பை அனுபவம் செய்ய யாரும் முயற்சி செய்வது இல்லை. உண்மையில் மனிதன் ஆன்மீக ரீதியாக இறைவனின் அன்பை அனுபவம் செய்வதற்கு தவம் மேற்கொள்ளும் போது அவனிடம் எல்லா ஆனந்தமும் சுலபமாகவே வந்து சேர்ந்துவிடும்.
இப்போது பூலோகத்தில் ஒரு ராஜயோகி தியானத்தில் இதனை அனுபவம் செய்கிறார். வா, நாமும் கேட்போம்.
ராஜயோக தியானம் என்பது அனைத்திற்கும் ராஜாவாகிய மனம் மற்றும் புத்தியை கட்டுப்படுத்தி செய்யக்கூடிய தியானமாகும். இதற்கு முதலில் ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது தான் இந்த அழியக்கூடிய உடலில் வாழும் ஓர் அழியாத உயிர் சக்தி என்பதை உணர்வதாகும். இதை உணரும் பொழுது ஆன்மாவினுள் அமைதியை நன்கு அனுபவம் செய்ய முடியும். அடுத்து ஆன்மா எண்ணங்கள் உருவாகுவது, பகுத்தறிவது மற்றும் புரிந்து கொள்ளும் சக்திகள் தன்னிடத்தில் இருப்பதை உணரத் தொடங்கும். பிறகு உயர்ந்ததிலும் உயர்ந்த பரம தந்தை பரமாத்மாவுடன் தொடர்பு கொள்ளும் நிலையாகும். அனைத்திலும் கடலான பரமாத்மா சிவனுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது ஆன்மாவானது அன்பு, சக்தி மற்றும் ஆனந்தத்தால் நிரப்பப்படும். இந்த நிலையே உண்மையில் இறையன்பில் மூழ்கியிருக்கும் நிலையாகும். உண்மையில் தான் யார் என்பதை உணர்ந்து பரமாத்மாவுடன் இணைப்பு ஏற்படுத்தும் போது ஆன்மாவின் சக்தி அதிகரிக்கிறது. அந்த சக்தி புத்தியை பலப்படுத்தி மனதில் அமைதியை ஏற்படுத்துகின்றது. இதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது ஆன்மா தனது உண்மையான நிரந்தரமான நற்குணங்களை வெளிக்கொண்டு வர முடியும்.
அமர்ந்திருக்கும் நான் என் நெற்றியின் இரு புருவங்களின் நடுவில் சிறு புள்ளி போன்ற ஒளியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றேன். இதுவே என் ஆத்ம வடிவம். இந்த ஆத்ம சக்தியால் இக்கண்களின் வழியாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இப்போது நான் இந்த உடலுக்கு அப்பாற்பட்டவன் என உணர்கிறேன்.
இந்த உணர்வில் என் ஆன்மீக குணமான அன்பு, அமைதி, தூய்மையை அனுபவம் செய்கிறேன். இந்த ஆழமான அமைதியில் என் உடலென்ற உணர்வில் இருந்து வேறுபட்டு ஐந்து தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்ட பிரகாசமான ஒளி உலகினுள் நான் ஈர்க்கப்பட்டுள்ளேன். சிறு புள்ளி போன்று ஜொலித்து கொண்டிருக்கும் ஒளி பிழம்பான என் ஆத்ம தந்தை பரமாத்மா சிவனின் தெய்வீக அன்பின் நினைவில் அவரின் பாதுகாப்பு குடையில் ஆனந்த ஜோதியை அனுபவம் செய்கிறேன்.
அடுத்ததாக வனத்தில் திரௌபதிக்கு நடந்த சம்பவத்தை பற்றி கூறப்போகிறேன்.
தற்காலத்தில் அனைவரும் பாண்டவர்களின் சிறப்பு குணங்களான ஒற்றுமை, மன்னிக்கும் மனப்பான்மை போன்றவற்றை கற்றுக்கொண்டால் பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். இவ்வளவு காலம் நாம் மனதை கட்டுப்படுத்தி தவம் செய்தால் அது ஆன்மீகம் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த தவத்தின் பின்னால் உள்ள நோக்கம், அதன் மூலம் அடைய விரும்பும் விடயம், இதை பொறுத்துதான் ஆன்மீகம் அமையும் என்று பிரபஞ்சம் ஒரு புது கோணத்தை கூறினார். அடுத்த அங்கத்தில் வனத்தில் திரௌபதிக்கு நேர்ந்த சம்பவத்தை கூறப்போகின்றார்கள். அதை உங்களுடன் இணைந்து கேட்க நானும் ஆர்வத்துடன் இருக்கின்றேன். நேயர்களே, அடுத்த அங்கத்தில் இணைவோமா? நன்றி, வணக்கம்.